அல்லாஹ் நாடினால் நான் பொறுமையாளனாக இருப்பேன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அதனால்தான் சொல்கிறோம், தாய் வாழ்வில் மிக முக்கியம். தாயினுடைய மடியிலிருந்து தான் குழந்தை உருவாகிறது. அன்றைக்கு தாய் என்ன வார்த்தையை முழங்கினாலோ அதே வார்த்தையை அந்த தாயின் மடியில் மலர்ந்த குழந்தை முழங்குகிறது. இன்றைக்கு தாயை போன்றே குழந்தை இந்த உலகத்தில் வளரும் என்பதற்கு இந்த வரலாறு பெரும் சான்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயிலை வளர்க்கவில்லை தெரியுமா? தாய் ஹாஜர் தான் வளர்த்தார்கள். ஆனால் அந்த தாயினுடைய உள்ளத்திலிருந்த அதே ஈமானினுடைய பிடிப்பு தன்னுடைய குழந்தையிடத்திலும் கடத்தி இருக்கிறார்கள். மகனினுடைய அந்த தியாகத்தை கடந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கண் கலங்கி விடுகிறார்கள். சிறுவனாக இருந்தாலும் கூட எவ்வளவு ஒரு அழகான நம்பிக்கை, வாப்பாவிற்கு உதவி செய்யும் விதமாக, வாப்பாவினுடைய கட்டளையை நிறைவேற்றும் விதமாக தன்னையே அர்ப்பணிக்கிறார் மகன். அந்த இருவரும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹுல் ஜபீன், அவ்விருவரும் இறைவனினுடைய கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது மகனை அப்படியே பிடிக்கிறார்கள். மினாவிற்கு பக்கத்தில் ஒரு பகுதி இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வதல்லஹுல் ஜபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அப்படியே அழைத்து சென்று முகம் குப்பர அப்படி படுக்க வைக்கிறார்கள். ஒரு பிராணியை எப்படி அறுப்போமோ அது போன்று அறுப்பதற்கு முகம் குப்புற படுக்க வைக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக அவரினுடைய தகப்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்லும் பொழுது இஸ்மாயிலுடைய உள்ளத்தில் ஷைத்தான் தூண்டுகிறான், உன்னை உன் தகப்பன் எங்கு அழைத்து செல்கிறார் தெரியுமா? பாசமாக அழைத்து செல்வதாக நினைக்காதே, கழுத்தை அறுப்பதற்கு அழைத்து செல்கிறார், அல்லாஹுவிற்கு பலியிடுவதற்கு அழைத்து செல்கிறார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கீழே கிடந்த கல்லை தூக்கி ஷைத்தானை ஓங்கி அடித்தார்கள். சென்று விடு, அல்லாஹ்வுடைய கட்டளை அது, நாங்கள் கட்டுப்பட வேண்டும். மகனினுடைய உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்று தெரிந்து பெண் சில நேரங்களில் சாய்ந்து விடுவாள் என்று நினைத்து ஷைத்தான் என்ன செய்கிறான் என்று சொன்னால், இஸ்மாயிலினுடைய தாயார் நம்முடைய தாய் ஹாஜர் அம்மையாரிடத்திலே இப்பொழுது ஷைத்தான் வருகிறான். ஹாஜரே, மகனை உன்னுடைய கணவர் எங்கு அழைத்து செல்கிறார் தெரியுமா? பலியிடுவதற்கு அழைத்து செல்கிறார். ஹாஜர் அம்மையாரும் கீழே கிடக்கக்கூடிய கல்லை தூக்கி அடித்து சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவோ அது நடக்கட்டும், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். கடைசியாக இப்ராஹிமுடைய உள்ளத்தில் ஷைத்தான் தூண்டுதலை ஏற்படுத்துகிறார். என்ன இப்ராஹிம், தவமிருந்து பெற்ற மகனையே பலி கொடுப்பதற்கு துணிந்து விட்டாயா? இதுவெல்லாம் என்று ஷைத்தான் அவரினுடைய உள்ளத்தில் தவறான சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கீழே கடந்து கல்லை தூக்கி அடிக்கிறார்கள். அதனாலதான் இன்றைக்கும் ஹஜ்ஜினுடைய காலத்தில் மினாவினுடைய நாள் பிறை 10, 11, 12, 13 ஆகிய 4 நாட்களும் ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிகள் அனைவரும் 3 ஜம்ராத்துகளை வைத்திருப்பார்கள் மினாவிலே. அந்த 3 ஜம்ராத்திலும் கல்லெறிவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி இருக்கிறார். இந்த குடும்பம் செய்த யதார்த்தமானதை எல்லாம் அல்லாஹ் கடமையாக்கி விட்டார். ஹாஜர் அம்மையார் இஸ்மாயிலினுடைய தாகத்திற்காகத்தான் சஃபாவிலும் மர்வாவிலும் ஓடினார்கள். இன்றைக்கு நாம் எல்லாம் தாகத்திற்காக ஓடப் போவதில்லை. ஆனாலும் உம்ரா செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய ஃபருள், உம்ராவினுடைய ஃபருள், சஃபாவிலும் மர்வாவிலும் நீங்களும் நானும் ஓட வேண்டும். அந்த குடும்பம் செய்த யதார்த்தமான நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் ஃபர்தாக இபாதத்தாக ஆக்கிவிட்டான். காரணம் அவர்களினுடைய அந்த தியாகம். இவ்வாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தானை கல்லெறிந்து விரட்டியதற்கு பிறகு தனது மகனை மினாவிற்கு பக்கத்திலே அழைத்து வந்து குப்பர படுக்க வைக்கிறார்கள். தல்லகுலில் ஜபீன், குப்பர படுக்க வைத்து கத்தி கூர்மையாக்கி கழுத்தை அறுப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய நேரம் வானத்திலிருந்து ரப்ப அழைக்கக்கூடிய அந்த அழைப்பை பாருங்கள். 37வது அத்தியாயம் 104வது வசனம். வனாதை நாஹு ஐயா இப்ராஹிம், ஓ இப்ராஹீமே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷிலிருந்து அழைக்கிறான். கத் சத்தக்த ருயா, கனவை உண்மைப்படுத்தி விட்டீரே. குழந்தையை அறுப்பதல்ல நோக்கம், தாயை விட 100 மடங்கு கருணை உடையவன் அல்லவா ரஹ்மான். குழந்தையை அறுப்பதல்ல அவனினுடைய நோக்கம். இப்ராஹிமினுடைய உள்ளம் எங்கே நிரம்பி இருக்கிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சோதிக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், கத் சத்தக்த ருயா, கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இன்னா கதாலிக நஜிஸில் முஹ்சினீன், இப்படித்தான் நல்லவர்களுக்கு நாம் கூலியை கொடுத்து கொண்டே இருப்போம். இன்ன ஹாதா லஹுவல் பலாவுல் முபீன், நிச்சயமாக இது ஒரு தெளிவான பெரும் சோதனை இப்ராஹிமே, இந்த சோதனையையும் நீங்கள் கடந்து விட்டீர்களே. அவ்வளவு பெரிய சோதனை. அல்லாஹ் சொல்கிறான் லஹுவல் பலாவுல் முபீன். இந்த வார்த்தையை எங்கும் அல்லாஹ் உபயோகப்படுத்தியதில்லை. மிகப்பெரிய சோதனை இப்ராஹிமே, மிகப்பெரிய சோதனை இந்த சோதனை. இந்த சோதனையையும் நீங்கள் கடந்து விட்டீர்கள். வஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம், உனது மகனுக்கு பகரமாக இதோ சுவனத்தினுடைய ஆட்டை நாம் உமக்கு அன்பளிப்பு செய்கிறோம், அதை நீங்கள் அறுப்பீர்களாக. வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், அவருக்காக பிற்காலத்தில் இதை ஞாபகமூட்டுவதற்காக நாம் விட்டு வைத்திருக்கிறோம். 37வது அத்தியாயம் 108 வசனம் வரை அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகிறார்.
இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை நிப்பாட்டுகிறார்கள். கெட்டி அணைத்து முத்தமிடுகிறார்கள். மகனே, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக் கொண்டான். இதோ சோனத்தினுடைய ஆடு அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10ஆம் நாள் இந்த நிகழ்வு நடந்ததாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு செய்கிறார்கள், ஹதீஸினுடைய அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்பொழுது அந்த சுவனத்தினுடைய ஆடு அறுக்கப்படுகிறது. அன்றையிலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள், ஒத்தரக்குன அலைஹி ஃபில் ஆஹிரீன், இன்னும் அவருக்கு பிற்காலத்தில் ஞாபகம் ஊட்டுவதற்காக இந்த நிகழ்வை நாம் வைத்திருக்கிறோம். அன்றைக்கு மகனை தியாகம் செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். அல்லாஹ் அந்த தியாகத்தை அங்கீகரித்து சுவனத்தினுடைய ஆட்டை அல்லாஹ் அன்றைய தினம் அறுக்குமாறு கட்டளையிட்டான். அதை தொடர்ந்துதான் இன்று வரை உலகம் இலா யௌமில் கியாமா, கியாமத்து வரை நம்மில் ஒவ்வொரு நபர்களும் அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10ஆம் நாள் ஈதுல் அல்ஹாவை ஹஜ்ஜு பெருநாளாக கொண்டாடி நம்முடைய வீடுகளில் ஆடுகளை, மாடுகளை, ஒட்டகங்களை அல்லாஹ்வுக்கு பலியிட்டுக் கொண்டே இருக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஞாபகம் ஊட்டுவதற்காகவே அல்லாஹ் இந்த நாளை பெருநாளாக ஆக்கிவிட்டார். இவ்வாறு இந்த தியாகம் முடிவு பெற்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகனை புகழ்ந்து வாழ்த்திவிட்டு மீண்டும் பலஸ்தீனுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களுடைய தாய் வளர்க்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இப்ராஹிம் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களினுடைய தாய் வளர்க்கிறார்கள். அன்னை ஹாஜர் அம்மையார். மக்கா நகரம் இப்பொழுது மக்கள் பெருக்கமாக மாறிவிட்டது. தண்ணீர் வந்ததினால் மக்கள் எல்லாம் ஆங்காங்கே இருந்தவர்கள் எல்லாம் தண்ணீர் இருக்கக்கூடிய ஜம்ஜம் கிணற்றை நோக்கி வர ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு புதிய நகரம் கட்டமைக்கப்பட்டு விட்டது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வேட்டையாடுவதில் மிகச்சிறந்த நபியாக அல்லாஹ் உருவாக்கினார். விலங்குகளை வேட்டையாடுவதும் அம்பெறிவதும் அம்பு விளையாடுவதிலும் அல்லாஹ் திறமையை கொடுத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே ஒரு இடத்தை கடந்து செல்லக்கூடிய நேரம் நபித்தோழர்கள் எல்லாம் அம்புகளை சரிபார்த்து அம்புகளை குறிப்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், அம்பு விளையாட்டில் கவனம் செலுத்துங்கள், காரணம் உங்களினுடைய தந்தை இஸ்மாயில் அம்பு விளையாட்டில் அதிகம் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார் என்று அல்லாஹுவின் தூதர் கூறுவார்கள். இவ்வாறாக வாழ்க்கை பயணம் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நேரம் அம்மையார் ஹாஜர் அம்மையார் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒரு பெண்ணை மணமுடித்து வைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட வயது கடந்து விட்டது. தள்ளாடக்கூடிய வயதில் மகனை காண்பதற்காக மீண்டும் பலஸ்தீனிலிருந்து மக்காவிற்கு வருகிறார்கள். வீட்டுக்கு வருகிறார்கள், மக்காவிற்கு வருகிறார்கள், மகனை விசாரிக்கிறார்கள். மகனுக்கு திருமணம் அடைந்து விட்டது, திருமணம் முடிந்து விட்டது. மகனை வீட்டிலே போய் சந்திப்பதற்காக வேண்டி சென்றால் வீட்டை தட்டினால் ஒரு இளம் பெண் வீட்டை திறந்து வெளியே வருகிறாள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், உங்களினுடைய கணவர் எங்கே? தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளவே இல்லை, தான் யார் என்பதை வெளிப்படுத்தவில்லை. தனது மகனுக்கு அமைந்திருக்கக்கூடிய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கிறதா? காரணம், ஒரு தகப்பன் நின்று நிறைவேற்ற வேண்டிய காரியத்தை தாய் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்ப அம்மையார் அங்கு இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்ணிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், உங்களினுடைய கணவர் எங்கே? பெண் சொன்னால், என்னுடைய கணவர் வேட்டைக்கு சென்றிருக்கிறார். நீ எப்படி இருக்கிறீங்க? அந்த இளம் பெண்ணிட்ட கேட்கிறாங்க, உன் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு? அந்த அம்மா கொஞ்சம் பணக்கார குடும்பத்திலிருந்து வந்திருக்கும் போல சொல்கிறார்கள், இல்லை, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இல்லை, வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வெறும் சாதாரண ரொட்டிகளையும் கனிகளையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை ஒன்றும் மகிழ்ச்சி களிப்பிலே செல்லவில்லை, வறுமையில் வாழுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளம் சோகமடைகிறது. அந்த இளம் பெண்ணிடத்திலே சொன்னார்கள், உங்கள் கணவர் வந்தால்